96,000 கிராமங்களுக்கு சென்று நான் வியர்வை சிந்தி உழைத்து உருவாக்கிய கட்சி பாமக. இதற்கு வேறு யாரும் உரிமை கோர முடியாது என்று அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தந்தையை வேவு பார்த்த பிள்ளை இருக்கிறாரா என்றால் இருக்கிறார். என்னை அதுபோல் வேவு பார்த்திருக்கிறார்கள். வேறு யார் வைத்திருக்க முடியும்? இது குறித்து காவல்துறையிடமும் சைபர் குற்றப்பிரிவு போலீசாரிடமும் புகார் கொடுத்துள்ளோம். அந்த கருவியையும் காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளோம். மேலும் நான் தனியாக சிறப்பு அமைப்பு மூலமாகவும் விசாரணை நடத்த சொல்லியுள்ளேன். அவர்களும் விரைவில் அறிக்கை கொடுப்பார்கள். ஒவ்வொரு முறையும் ஒரு பொய்யை அன்புமணி சொல்கிறார். தேர்தல் நெருங்குவதால் கட்சியை பலப்படுத்த பாமகவின் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்துக்கு நான் ஏற்பாடு செய்து அதில் பங்கேற்க 108 மாவட்ட செயலாளர்களுக்கு அழைப்பு விடுத்தேன். ஆனால் 100 மாவட்ட செயலாளர்களை அன்புமணி போனில் அழைத்து கூட்டத்திற்கு போக வேண்டாம் என சொல்லி நிறுத்தினார். என்னை சந்திக்க கூடாது என சொல்ல யாருக்கும் அதிகாரம் கிடையாது. 96,000 கிராமங்களுக்கு சென்று நான் வியர்வை சிந்து உழைத்து உருவாக்கிய கட்சி பாமக. இதற்கு வேறு யாரும் உரிமை கோர முடியாது. பாமக நான் உருவாக்கிய கட்சி. நான் தான் நிறுவனர், தலைவர் எல்லாம். பொதுவாக ஒரு பொதுக்குழு கூட்ட வேண்டும் என்றால் 15 நாட்களுக்கு முன்பே அறிவிப்பு கொடுக்க வேண்டும். தலைமையிடம் அனுமதி பெற்று நடத்த வேண்டும். அன்புமணி நடத்தும் பொதுக்குழு, நடைபயணம் அனைத்தும் பாமகவின் விதிகளுக்கு எதிரானது. பூம்புகாரில் வரும் 10ஆம் தேதி நடைபெறவுள்ள மகளிர் மாநாட்டில் 3 லட்சம் மகளிர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழகத்தில் பீகார் மக்கள் வாக்களிப்பது முறையாக இருக்காது என்று அவர் தெரிவித்தார். திரு ராமதாஸின் கருத்து மேலும் பாமகவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.